ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் நம்மளுடைய வாழ வைத்து வாழ் சப்ஸ்கிரைபர்ஸ் உங்கள் அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள். இந்த புத்தாண்டை முன்னிட்டு நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய பேர் ஃப்ரீ கான்செப்டில் ஏதாவது இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதில் இந்த ஆண்டு 2025 முதல் கான்செப்டாக நம்ம இலவச கான்செப்டாக கொண்டு வரோம். சோலார் பி அப்படின்னு சொல்லி இது ஒரு தமிழ்நாட்டு நிறுவனம் தான். இது இலவசம். ஆனால் எந்த அளவுக்கு ட்ரஸ்ட்டு, எவ்வளோ நாள் போகும் அப்படின்லாம் சொல்ல முடியாது. நீங்கள் யாரும் இன்வெஸ்ட்மெண்ட்லாம் பண்ணாதீங்க, ஃப்ரீயாகவே ட்ராவல் பண்ணுங்கள். நீங்கள் ஃப்ரீயாக அதில் ஜாயின் பண்ணி டெய்லி டாஸ்க் பண்ணுறது மூலமாக 2 ரூபா 2 ரூபா கிடைக்கும். 52 ரூபாயா 50 ரூபா வந்த உடனே வித்ராவலும் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ நீங்கள் ரெஃபரல் ஏதாவது கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு 5 ரூபாய் கிடைக்கும். எல்லாமே இலவசமாகவே பண்ணிக்கலாம், யாரும் இன்வெஸ்ட்மெண்ட்டே பண்ண வேணாம். சரி, இதில் எப்படி ஐடி ரிஜிஸ்டர் பண்ணுறது, எப்படி டாஸ்க் பண்ணுறது அப்படிங்கிறது எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நான் டிஸ்கிரிப்ஷனில் நம்ம டெலிகிராம் சேனல் லிங்கையும் கொடுக்குறேன், வாட்ஸ்அப் குரூப் லிங்கையும் கொடுக்குறேன். அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இது ரிலேட்டடான அப்டேட் எல்லாமே உங்களுக்கு அங்கே வரும். வாங்க வீடியோக்குள்ளே போயிட்டு வீடியோவை பார்க்கலாம். அங்கே பாருங்கள், உங்கள் ரெஃபரல் லிங்கை நீங்கள் கிளிக் பண்ண உடனே, நம்ம ரெஃபரல் லிங்கை கிளிக் பண்ண உடனே இப்படி தான் அதனோட இன்டர்ஃபேஸ் ஆகும். இந்த இடத்துல உங்களுடைய மொபைல் நம்பரை என்ட்ரி பண்ணுறீங்க. மொபைல் நம்பரை என்ட்ரி பண்ணிவிட்டு இந்த இடத்துல சென்ட் கொடுத்தீங்கன்னா அந்த மொபைல் நம்பருக்கு ஓடிபி வரும். அந்த ஓடிபியை இந்த இடத்துல என்ட்ரி பண்ணிவிட்டு இந்த வெரிஃபின்னு இருக்கு இல்லையா, இதை கிளிக் பண்ணுங்கள். ஸோ உங்கள் மொபைல் நம்பர் வெரிஃபை ஆகிடும். அதுக்கப்புறமா இங்கே உங்களுடைய ஃபுல் நேம் போட்டுக்கோங்க, உங்கள் பேர் போட்டுக்கோங்க, உங்களுக்கு பிடிச்ச பாஸ்வேர்டு போட்டுக்கோங்க. இங்கே இந்த இடத்துலையும் பாஸ்வேர்டை கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. உங்கள் பாஸ்வேர்டை இங்கே என்ன போட்டிங்களோ அதை திரும்ப இங்கே போடுங்க. அப்புறம் இங்கே உங்களுடைய இமெயில் ஐடியை போடுங்க. இந்த இடத்துல உங்களுடைய ஏஜை போடுங்க. அதுக்கப்புறம் இந்த இடத்துல உங்களுடைய சிட்டி, நீங்கள் எந்த ஊரில் இருக்கிறீங்களோ அந்த ஊர் பேரை போடுங்க. இந்த இடத்துல உங்களுடைய ஸ்டேட்டு, உங்களுடைய மாநிலம், தமிழ்நாடா, கேரளாவா, ஆந்திராவா, டெல்லியா, மும்பையா அப்படிங்கிற மாநிலத்தை செலக்ட் பண்ணிக்கோங்க. இது இந்த இடத்துல ஏரோ மார்க் இருக்குது, இதை கிளிக் பண்ணாலே அங்கே ஸ்டேட்டை காமிக்கும். அதில் எது உங்குதோ அது. சரிங்களா? இது எதுவும் பண்ண தேவையில்ல. இந்த ரிஜிஸ்டர் கொடுத்தீங்கன்னா ஐடி உங்களுக்கு ரிஜிஸ்டர் ஆகிடும். இப்போ பாருங்கள், நம்ம ஐடி வந்து ரிஜிஸ்டர் பண்ணிட்டோம். ஸோ ரிஜிஸ்டர் பண்ண உடனே அதனுடைய இன்டர்ஃபேஸ் வந்து இப்படி தான் உங்களுக்கு ஓப்பன் ஆகும். இங்கே மெயின் வேலட் பேலன்ஸ் இருக்கும், இங்கே டோட்டல் இன்கம் இருக்கும், டோட்டல் வித்ராவல் இருக்கும், டோட்டல் ரீசார்ஜ் இருக்கும், டுடே இன்கம் இருக்கும், டீம் இன்கம் எல்லாமே இருக்கும். ஸோ உங்களுக்கு இதை பற்றி தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோ பார்த்தா தெரியும். இங்கே வந்து டேஷ்போர்ட் இருக்குது. இந்த மெசேஜில் கஸ்டமர்கிட்ட சாட் பண்ணிக்கலாம். இங்கே பிளான் இருக்குது, my referral இருக்குது, my account இருக்குது. இப்போ இந்த பிளானை கிளிக் பண்ணுறேன் பாருங்கள். இப்போ பிளானை கிளிக் பண்ணிட்டோம்னா, ஸோ ஒரே நிமிஷம்.
இவங்க இப்படி நிறைய பிளான் வச்சுருக்கிறாங்க. இது வந்து ஃப்ரீ பிளான் தான், ஜீரோ காஸ்ட்டு. இன்வைட் போனஸ் வந்து 5 ரூபா, டெய்லி வந்து 2 ரூபா, மந்த்லி 60 ரூபா நம்ம சம்பாதிக்கலாம். 50 ரூபா வந்தால் வித்ட்ரால் பண்ணலாம். அடுத்து 499 ரூபா பிளான் இருக்குது, 1000 2000 ரூபா பிளான் இருக்குது, 4000 ரூபா பிளான் இருக்குது, 10,000 ரூபா பிளான் வச்சுருக்கிறாங்க. இதெல்லாம் நீங்கள் பை பண்ண வேணாம். அப்படி பை பண்ணுறதா இருந்தால் உங்கள் ஓன் ரிஸ்கில் தான் பண்ணிக்கணும், சரிங்களா? இப்போ இந்த ஃப்ரீ பிளானை வந்து இப்போ நான் பர்ச்சேஸ்ன்னு இருக்கு இல்லையா, அந்த பர்ச்சேஸ் வந்து கிளிக் பண்ணுறேன். ஃப்ரீ பிளான் வந்து நம்ம வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டோம். அடுத்து 24 ஹவர்ஸில் உங்களுக்கு இன்கம் ஆட் ஆகும். இப்போ 11:18க்கு பண்ணியிருக்கிறோமா, நாளைக்கு 11:18க்கு தான் இன்கம் வந்து ஆட் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க, சரிங்களா? இப்போ இந்த my account இருக்கு இல்லையா, இந்த மை அக்கௌண்ட்டை கிளிக் பண்ணுறேன். ஸோ இப்படி கிளிக் பண்ணால் இப்படி வரும். இந்த இடத்துல பாத்தீங்களா, இங்கே தான் நம்ம டாஸ்க்கு, சரிங்களா? இந்த வாட்ச் கிளைம் இருக்கு இல்லையா, இதை டெய்லி இப்படி கிளிக் பண்ணணும். ஸோ கிளிக் பண்ணால் இப்படி ஓடும், ஓடிக்கிட்டே இருக்கும்.
Dear users, welcome to Solar Pay. Solar Pay company இண்டஸ்ட்ரியில 10 இயர்ஸா இருக்கும். நாங்க இப்ப உங்களுக்காக எங்களோட சோலார் பேனல்ஸை ரெண்ட்டுக்கு கொடுத்து அது மூலியமா உங்களுக்கு ப்ராஃபிட் இன்கம்ஸ் கொடுத்துட்டு வரோம். ஸோ உங்களுக்கும் எங்களோட சோலார் பேனல்ஸ் மூலியமா சம்பாதிக்க விருப்பம் இருக்கும் பட்சத்துல எங்களை காண்டாக்ட் பண்ணி மந்த்லி 45,000 வரைக்கும் ஏர்ன் பண்ணுங்க. Thank you.
என்ன ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வீடியோ பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எப்படி ரிஜிஸ்டர் பண்ணணும், எப்படி டெய்லி டாஸ்க் பண்ணணும் அப்படிங்கிறது எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் பார்த்துட்டோம். இந்த வீடியோவை பார்த்து நான் ரெஃபரல் லிங்கை குரூப்பில் ஷேர் பண்ணுறேன். அந்த வீடியோவை பார்த்துட்டு எல்லாருமே ரிஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அகைன் நம்ம சப்ஸ்கிரைபர் அத்தனை பேருக்கும், சப்ஸ்கிரைப் பண்ணாத அத்தனை உள்ளங்களுக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நான் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். தீதும் நன்றும் பிறர் தர வாரா. நன்றி, வணக்கம்.